தற்சமயத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலில் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்ட மேலூர் வட்டம் பட்டூர் அருள்மிகு ஸ்ரீ பட்டத்தரசி அம்மன் கோவில் காலை.
அந்த காலை எப்படி மலைக்கே தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
உள்ளூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற தம்பி, சின்ன தம்பி, தம்பி இடிச்சு விழுந்துடக்கூடாது, மாடு பாஞ்சு விடும். ஓரமா வந்துரு, கவனமா விளையாடுங்க, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பட்டூர் பட்டத்தரசி அம்மன் கோவில்.